காட்டு யானம் அப்படிங்கிற பாரம்பரிய அரிசியில் கஞ்சி செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த பாரம்பரிய அரிசியில் கஞ்சி செஞ்சு சாப்பிடும்பொழுது நல்ல செரிமானத்துக்கு உதவும், நார்ச்சத்து நிறைந்தது, அதாவது ஃபைபர். இது பட்டை திட்டப்படாத அரிசிங்கிறதால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காட்டு யானம் அரிசி ஒரு கிலோ நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். ஒரு நபருக்கு சுமார் நூற்றம்பது கிராம் போதுமானதாக இருக்கும். நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு இரநூறு கிராம் அரிசி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கணும். இந்த அரிசி பட்டை திட்டப்படாது அப்படிங்கிறதால நேரடியாக நம்ம வேக வச்சோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேகவே வேகாது. கொண்ட கடலை கூட வெந்துடும், ஆனால் இந்த அரிசி வேகாது, அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும். அதனால் இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு நம்ம மிக்சியில் வச்சு ஒரு மூணு துண்டாக உடச்சிக்கணும். நொய் பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி நொய் பதத்துக்கு உடச்சதுக்கப்புறம் தான் இது வேகிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு சில்வர் பாத்திரத்தில் போதுமான அளவு தண்ணி வச்சு உலை கொதிக்கும் போது இந்த அரிசியை நம்ம சேர்க்கணும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம நொய்யாக உடச்சிருக்கோம், அது கூட மாவும் இருக்கும். மாவு அடியில் தங்கி அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ தொழி விட்டுகிட்டே இருக்கணும். இந்த அரிசி கஞ்சி வேகிறதுக்கு தண்ணி நல்லா தாராளமாக வைக்கணும். வெந்து வரும்போது தண்ணி பத்தாமல் போயிடும். அதனால் நல்லா தாராளமாக தண்ணி வச்சு பயன்படுத்தணும். இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகளை நம்ம காலையில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப உடலுக்கு நல்லது. வாரத்தை ரெண்டு நாள் எடுத்துக்கணும். இந்த பாரம்பரிய அரிசிக்கு தொட்டுக்கிறதுக்காக தேங்காய் துவையல் செஞ்சுக்கலாம். தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. அரிசி கஞ்சியும் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து வந்திருக்குன்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இது பத்திய நாள் உணவில் ரெண்டாவது நாள் உணவாக எனக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சுவையாக இருக்குது.